வணக்கம் நேயர்களே, இது உங்கள் எதிரும் புதிரும் நிகழ்ச்சி. காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் ஏப்ரல் மாதம் தீவிரவாதிகள் பெரிய தாக்குதல் நடத்தி கொடூரமான ஒரு தாக்குதல் நடத்தினர். அதற்கு பதிலடியாக நமது அரசு, நமது இராணுவம் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த நிலைகளை குறிவைத்து பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்று அழைக்கப்பட்ட இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடியாக அமைந்திருந்தது. இந்த தாக்குதல், இந்த பதிலடி தாக்குதல் முடிந்து இரண்டு மாதங்கள் ஆன பிறகு கூட நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடர் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பெரிய கோரிக்கையை முன்வைத்தன. அதனை ஏற்று மத்திய அரசு, நாடாளுமன்றம் இரண்டு நாட்கள் இது குறித்து விவாதிக்க இருக்கிறது. பதினாறு மணி நேரம் தொடர்ந்து விவாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று காலை தொடங்கி விவாதம் நடைபெற்று வருகிறது. அது குறித்து தான் நாம் இன்று பேச இருக்கிறோம். அது குறித்து பேசுவதற்காக இரண்டு விருந்தினர்கள் நம் அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். பத்திரிகையாளர் ரங்கராஜன் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அதுபோலவே அரசியல் விமர்சகர் டி டி எஸ் ரவி அவர்களும் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரங்கராஜ் சார் வணக்கம். முதல்ல உங்ககிட்ட இருந்தே ஒரு கேள்வியை தொடங்கலாம் அப்படின்னு. நம்ம இந்த ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தை பத்தி ஏற்கனவே பல ரெண்டு மாதங்களாக வந்து அந்த நடவடிக்கை முடிந்த பிறகு கூட நமது நாடாளுமன்ற எம்பிக்கள் வந்து பல நாடுகளுக்கு சென்று என்ன நடந்தது, எதனால தாக்குதல், பதிலடி தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருந்தாங்க. தமிழகத்திலிருந்தும் எம்பிக்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு சூழ்நிலைக்கு அப்புறமும் நாடாளுமன்றத்துல இரண்டு நாள் விவாதம் வேணும், இல்லை ஒரு நீண்ட விவாதம் வேணும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையா இருந்துச்சு. அந்த கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு விவாதம் தொடங்கி இருக்கு. இவ்வளவு பெரிய விவாதம் தேவையா? அது எப்படி? முதல்ல உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, முதல்ல ஆபரேஷன் சிந்தூர்ன்றது ஒரு பெரிய வெற்றி தான், இராணுவ வெற்றி. மற்ற மற்றபடி அரசு மேற்கொண்டுள்ள பல டிப்ளமேட்டிக் இனிஷியேட்டிவ்ஸ் அதுவும் நல்ல சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பல அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அரசு குழுவில் இந்த டெலிகேஷனில் பங்கு பெற்று அவர்களும் சிறப்பாக பணியாற்றியதாக பிரதமரும் பாராட்டியிருக்கிறார். அது ஒரு நல்ல கூட்டு முயற்சி. வெளிநாட்டில் இருக்கிற பல்வேறு அரசுகளின் சந்தேகங்கள், அங்கே மக்களுக்கு இந்திய அரசுடைய கொள்கை முடிவுகள் மற்றும் தீவிரவாதத்துக்கு எதிராக எடுக்கப்படும் நடவ நடவடிக்கைகள் இவை அனைத்தும் அங்கே எடுத்துரைக்கப்பட்டன. தெளிவாக அரசு எடுத்துள்ள மற்றும் இராணுவத்துறை எடுத்துள்ள பல்வேறு முடிவுகளை கூறியிருக்கிறார்கள். அதேபோல் பாகிஸ்தானிலிருந்து தொடர்ந்து தீவிரவாத அவ்வப்போது தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன என்பதையும் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். சர்வதேச அளவில் ஐஎம்எஃப் மற்றும் அமெரிக்கா கூட பாகிஸ்தானுக்கு நிதி உதவி மற்ற உதவிகள் செய்வதும் தவிர்க்க வேண்டும் என்பதும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஐஎம்எஃப் கூட அடுத்த ஒரு ரவுண்டு நிதி நிதி உதவி பாகிஸ்தான் கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவும் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பல்வேறு வகையிலும் உதவி செய்து வருகிறது. அது ஒரு வகையில் கவலையாக உள்ளது. சீனாவும் பாகிஸ்தானுக்கு இராணுவ முறையிலும் மற்ற சர்வதேச அமைப்புகளும் பாகிஸ்தானுக்கும் ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் இந்திய அரசு தன்னுடைய நிலையை தெளிவாக்கி மற்ற நாடுகளெல்லாம் அணுகி அந்த டிப்ளமேட்டிக் மூவ்ஸ் மூலமாக பாகிஸ்தான் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு அவர்கள் கொடுக்கும் ஆதரவுகளை நன்றாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு உரிய பலன் சர்வதேச அமைப்புகளில் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் சொல்வது போல் ஆபரேஷன் சிந்தூர் பற்றி இவ்வளோ பெரிய விவாதம் தேவையா என்பது உண்மைதான். ஏன்னா
இல்லை, ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு இரண்டு மாதங்கள் இதை பத்தி உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் ஒரு பெரிய நீண்ட விவாதங்கள் நடைபெற்றுடுச்சு. இப்ப பிஜேபி தரப்புல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திரும்ப திரும்ப எதிர்கட்சிகள் ஏன் ஒரு சந்தேகத்தை இந்த மாதிரி எழுப்புது, தேவையற்ற ஒரு சந்தேகம் இது, உலக நாடுகளே ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதை பத்தி எதுக்கு எதிர்கட்சிகளுக்கு ஏன் சந்தேகம் அப்படிங்கிறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இல்லை எதிர்கட்சிகள் பொதுவாக கேள்வி கேட்பது ஒன்று ஒன்று ரெண்டு விஷயங்கள் பற்றி தான். அது முக்கியமாக சீஸ்ஃபயர் எப்படி ஏற்பட்டது, அமெரிக்கா அதில் ஏன் தலையிட்டது. பொதுவாக இந்தியாவுடைய நிலை என்னென்னா, இந்தியா பாகிஸ்தான் மற்றும் எந்த இரு நாடுகளுக்கும் இருக்கிற
இல்ல, அது அமெரிக்கா தலையிடலை அப்படிங்கிற விஷயத்த வந்து ஏற்கனவே அரசு தெளிவுபடுத்தியிருக்கு. நீங்க நாடாளுமன்றத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெளிவா சொல்லியிருக்காங்க, பிரதமர் மோடிக்கும் சரி அதிபர் ட்ரம்புக்கும் சரி எந்த விதமான கன்வர்சேஷன் நடக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் இல்லை சொன்னாலும் ட்ரம்ப் மறுபடியும் மறுபடியும் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் வெளியில் செய்தியிலும் தொடர்ந்து அவர் சொல்லிட்டு வருவது, அந்த அது அதுக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து அவர் வந்து தீ மூட்டிகிட்டே இருக்கார். இதை இந்தியா பாகிஸ்தான் நான் தான் பேசி அவளை கன்வின்ஸ் பண்ணேன், இல்லைன்னா அது வந்து ஒரு நியூக்ளியர் வார் போகிற அளவுக்கு போயிருக்கலாம், அதெல்லாம் நான் தடுத்து நிறுத்தினேன், எதற்காக என்ன அதில் செய்தார் என்று அந்த சீஸ்ஃபயர் ஒட்டின சில பேச்சுவார்த்தைகள் இந்தியா பாகிஸ்தானிடம் பேசியது, அல்ல அமெரிக்கா என்னதான் பேசியது என்பது போன்ற விவரங்கள் எதிர்கட்சிகள் அதன் அதற்கான கேள்விகள் எழுப்புகிறார்கள். ரெண்டாவது, ரஃபேல் ஜெட் சிலது இந்த ஆப்ரேஷனில் சில ஜெட்டுகள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி, ஒரு சில ஜெட் எவ்வளோ நம்பர்னு தெரியல, ஆனால் சில ஜெட்டுகள் மீது தாக்குதல் நடந்ததாகவும் அதை பற்றி அரசு தெளிவான ஒரு விளக்கம் கேட்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரஃபேல் வந்து ரொம்ப செலவு செய்து ஒரு பெரிய அடிப்படையில் ரஃபேலை நம்பி இந்திய இராணுவத்துறை இருக்கிறது. அப்போது ரஃபேல் அவருடைய ஜெட்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, அது அரசுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்ததா, இல்லை அது ஏதாவது குறைபாடுகள் இருந்ததா? அந்த குறைபாடுகள் இருந்ததுன்னா அந்த மேனுஃபேக்சரர் பிரெஞ்சு கம்பெனியுடன் பேசி அதை எப்படி சரி செய்யலாம், சைனாவோட உதவி இதில் ஏதாவது இருந்ததா, அதில் அந்த அடுத்த முறை இது போன்ற நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது முன்னெச்சரிக்கையாக அந்த ரஃபேல் கம்பெனியோட பேசி ஏதாவது ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு செய்ய முடியுமா என்பதை பற்றி சிலது அதுபோல் கேள்விகள் வரலாம்.
இல்ல இந்த மாதிரி கேள்விகள்
மற்றபடி இராணுவ துறை பற்றி எல்லாரும் பொதுவாக எல்லாரும் பாராட்டியிருக்கிறார்கள். அது அது ஒரு நல்ல விஷயம்.
ஆனா என்னன்னா பாராளுமன்றத்துல விவாதிக்க வேண்டிய விஷயங்கள், ஏன்னா டிப்ளமேட்டிக்கலா அணுக வேண்டிய விஷயங்களை டிப்ளமேட்டிக்கலா கொண்டு போக வேண்டிய விஷயம் இல்லையா? அதனால அந்த ஒரு கேள்வி வருது. தொடர்ந்து பேசலாம் சார். ரவி சார், உங்ககிட்ட அடுத்த கேள்வி. ஒரு சில கேள்விகள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் பத்தி நாங்க யாரும் எந்த விதமான ஒரு மாற்று கருத்து சொல்லலை அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. காஷ்மீர்ல இருந்து க தமிழ்நாடு வரைக்குமே எல்லா ஒரு மாநிலங்களும் ஒரு ஒத்த குரல்ல தான் அது குரல் எழுப்புறாங்க. ஆனா சில சந்தேகங்கள் இருக்கு, அதை நாங்க கேட்கக்கூடாதா? ஒரு டெமோக்ராட்டிக்ல டெமோக்ராட்டிக் ப்ராசஸ்ல இது கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. அதுவும் நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை, நாடு தழுவிய ஒரு முக்கியமான நடவடிக்கை இருக்கும்போது அது நாடாளுமன்றத்துல ஏன் விவாதிக்க கூடாது அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு பேசக்கூடியவங்களும் இப்போ ஏற்கனவே ரங்கராஜன் சார் சொன்ன மாதிரி ட்ரம்ப் இப்படி சொல்லிட்டு இருக்காரு, அப்போ மத்திய அரசு பண்ணிச்சா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இது மாதிரியான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
வள்ளுவன் சொல்லுவான், அரணி முக்கா தள்ளவை நீக்கி மரணி முக்கா மானமுடைய அரசுன்னு சொல்லுவான். அது இப்ப அரசுனா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு வள்ளுவன் சொல்லுவான். ஆபரேஷன் சிந்தூருங்கிற அந்த பேருக்குள்ளே எல்லாம் அடங்கிருச்சு. அந்த பேர் சொன்ன உடனே மேல முடிஞ்சிருச்சு. மாமூல் வாழ்க்கைன்னு ரோட்ல சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிற மாதிரி அதுக்கு வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க கேட்ட கேள்விகள் அது இல்லை. லீடர் ஆஃப் அப்போசிஷன் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நரேந்தர் சரண்டர் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. உடனே ஒரு ஐயா சரண்டர் ஆயிட்டேங்கிறார். யாரை பற்றி பேசுகிறார்? இந்தியாவுடைய பிரதமரை பற்றி பேசுறார். நீங்க ரஃபேல் பத்தி பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி சில சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றேன். வெறும் ட்ரோன்களை மட்டும் Harop, Israel made, Heron, Sky Skyter, Netra, ஸ்விட்ச், இப்படி ட்ரோன்களை மட்டும் பயன்படுத்தி இந்த என்டையர் ஆபரேஷனை செய்தாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவங்க என்ன கேட்குறாங்க எதிர்கட்சியில, நீங்க நேஷனை வந்து தவறான திசையை நோக்கி சொல்றீங்க, கதை சொல்றீங்க நீங்க அப்படிங்கிறாங்க. இந்த ரஃபேல் அப்படிங்கிற அந்த எம்ஐஜி ஜெட்ஸ் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நாம வந்து ஒரு முப்பத்தி ஆறு நம்பர்ஸ் வச்சிருக்கோம். இருநூறு கிலோமீட்டர் தாக்கக்கூடிய மெட்டார் உள்ள இது வந்து டோட்டலாகவே ஒரு அற்புதமான ஒரு டெக்னாலஜி. இதுல இன்னைக்கு முப்பத்தி நாலு தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு வந்து இழந்துட்டோம்னு அர்த்தம், அப்படிதானே? இதை வந்து இதை எதிர்ப்பதற்கு பாகிஸ்தான் கிட்ட என்ன இருந்தது அப்படின்னு கேட்டா, ஏஇஎஸ்ஏ ரேடாருங்கிற சாதாரணமான ஒரு நூத்தி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் மட்டும் போகக்கூடிய சைனீஸ் எக்யூப்மெண்ட் மட்டும்தான் இருக்கு, அவங்க மிசைல் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா நாம வந்து சுதர்சன் சக்கரான்னு ஒரு வச்சிருக்கோம். அதை வச்சுதான் அந்த எட்டு பாகிஸ்தான் இடங்களை தூக்கி போட்டு மிதிச்சோம் இல்லையா? கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் டிராவல் செய்யக்கூடிய ருஷ்யாவுடைய ருஷ்யாட்டேருந்து வாங்கின ஒரு விஷயம். அதுக்கு அவங்க எதிர் சைட்ல என்ன வச்சிருந்தாங்கன்னா ஹெச்கியூ நைன் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைனீஸ் மாடல் நூறுல இருந்து இருநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடியதான் அவங்க கிட்ட இருந்தது. அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை காப்பாற்ற முயற்சி செய்ததுங்கிறது உண்மை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஐயையோ எங்கிட்ட இருந்து வாங்கினதெல்லாம் போலிங்கிற அடிப்படையிலையோ அல்லது வேலைக்காகாதுங்கிற அடிப்படையிலையோ நீ எதையும் பண்ணி பண்ணிடாத, தயவு செஞ்சு முதல்ல வந்து நான் சொல்றேன் நீ சீஸ்ஃபயர் பண்ணு பாகிஸ்தானுக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, இந்தியா போரிலேயே ஈடுபடலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆபரேஷன் சிந்தூருங்கிறது ஒரு வார் அல்ல. நீங்க ஒரு இங்க வந்து இருபத்தி ஆறு பெண்களுடைய வாழ்க்கை பாழாவதற்கான வேலையை பேடித்தனமாக நிராயுதபாணிகளை நீங்க கூட தீவிரவாதிகள் அப்படிங்கிற அந்த மாதிரி கூட கிடையாது. அவன் வெறும் ஒரு நிராயுதபாணியை கொல்றவனை தீவிரவாதின்னு எப்படி சொல்றது? அவன் போய் கொன்னுட்டான். இப்ப அவங்க அடுத்த கேள்வி என்னன்னா, அவங்கள நீ பிடிச்சிட்டியான்னு கேக்குறாங்க. ஐயோ, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எட்டு இந்த இந்த தீவிரவாத கும்பலினுடைய இருப்பிடத்தையே தூக்கி போட்டு சிதைச்சிட்டோம்னு நாம சொல்லும் போது நீ கைப்பிடிச்சு இழுத்தியாங்கிற மாதிரி இந்த எட்டு பேரை பிடிச்சியா அந்த ஆறு பேரை பிடிச்சியாங்கிற கேள்வி தான் இவங்க கேட்கறாங்க. அதுல இன்னைக்கு ஒரு மூணு பேரை ஆஹ் அனுப்பிட்டோம்னு நம்ம சொல்றோம். இவங்க எப்படி உள்ள இருந்து வந்தாங்கன்னு கேட்கிறார் சிதம்பரம் ஐயா கேட்கிறார், உள்துறை அமைச்சரா இருந்தவர். அவர் எப்படி கேட்கிறாரு, இந்த அட்டாக் பண்றதுக்கு அவங்க என்ன ஒரு பிளைட்டை பிடிச்சி விசா வாங்கி நேரா இந்தியா கவர்மெண்ட் க கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து டுப்பு டுப்புன்னு சுட்டுட்டு உடனே கப்பல் மூலமாக திரும்ப விசா வாங்கிட்டு போனாங்கிற மாதிரி ஒரு கதையை. அப்படி இல்லை, இவர்கள் எல்லோருமே காஷ்மீரில் புழங்கி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களைத்தான் பயன்படுத்துவாங்க. யாரோ ஒருத்தன் வருவான், அந்த ஒருத்தன் வந்து மீதி பேரை ஒரு பதினஞ்சு இருபது நாளோ முப்பது நாளோ அந்த ஸ்லீப்பிங் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்லீப்பர் செல்ஸ் அவன் மாதிரி தயார் பண்ணுவான். அவங்களும் இவன் பின்னாடி போய் டுப்பு டுப்புன்னு சுடுவாங்க. இவங்க கிட்ட துப்பாக்கி இருந்தது, அவங்க கிட்ட அது இல்லை. இவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு நம்ம வாரே செய்யல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம பண்ணது எல்லாமே. அப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒரு நூத்தி அறுபத்தைந்து பேரை மும்பைல வந்து கொண்டுட்டு போனானே, அவன் எதுல வந்தான்? யார்கிட்ட விசா வாங்கிட்டு வந்தான்? சிதம்பரம் ஐயாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வந்தானா? இல்ல. அவனும் அதே கசாப் வேணா அங்கிருந்து வந்திருக்கலாம், வந்த ரூட்டை அவனே சொல்லியிருக்கான். ஆனால் மற்றவர்கள் இங்க இருந்தவங்களை தான் பயன்படுத்துவாங்க. இப்போ அந்த கசாப்பே தன்னுடைய வாக்குமூலத்துல என்னோட ஒன்பது டெரரிஸ்ட் வந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒன்பது டெரரிஸ்ட் இன்னி வரைக்கும் நான் பிடிச்சிட்டேன்னு காங்கிரஸ் அரசு சொல்லுதா? இல்ல. சொல்ல போனா அவ எஃப்பிஐ வந்து கசாபை இன்ட்ராகேட் பண்றதுக்கு அலோவ் பண்ற அளவுக்கு நம்ம போனோம்.
அமெரிக்காவோ எஃப்பிஐ வந்து கசாப இன்டர் எதுக்கு நீ என் நாட்டுல நடந்த ஒரு விஷயத்தை பத்தி நீ ஏன் வரேன்ற கேள்வி கேட்கல. எனக்கு என்ன ஒரு கேள்வி மட்டும் காங்கிரஸ் கிட்ட, சி இந்திய தேசம் அப்படின்னும் போது தேசிய கட்சி எப்போதுமே, நான் மாநில கட்சிக்குள்ள வர விரும்பல, தேசிய கட்சி எப்படியும் உயர்த்தி தான் பிரிக்கும். பாகிஸ்தானோட அவ்வளோ பெரிய வாரம் நாம ஜெயிச்சு ஒரு சிம்லா அக்ரிமெண்ட் போடுறோம். சிம்லா அக்ரிமெண்ட் எப்படி இருக்கும்னா, ஓம் பணம் ஓம் பணம், ஏன் பணம் ஓம் பணம், இப்படி ஒரு அக்ரிமெண்ட். யார்கிட்ட? தோத்தவங்கிட்ட. ஜெயிச்சவன் போடுற ஒப்பந்தம். அந்த சிம்லா அக்ரிமெண்ட்டை கூட நாம இதுல கை வைக்கல, அவன் தான் பதட்டப்பட்டு கை வச்சான். சிம்லா அக்ரிமெண்ட்டை நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், நீ உள்ள வர்றத ஒரு அக்ரிமெண்ட் மூலமா நான் தடுக்க முடியாம இருந்தது, இப்ப நீ நீயே பின்வாங்கிட்ட, நீ முடிஞ்சா பிஓகேக்குள்ள வா, வந்தா உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு சிம்லா அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம ட்ரீட் பண்ணோம். அதே மாதிரியே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியும் பண்ணோம். ஐயா, அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் உலக உலக நாடுகள்ல எது நடந்தாலும் அதுல ஒரு உள்குத்து ரெண்டு பக்கமும் இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அது நீங்க இத்தனை வருடமாக வளர்த்து விட்டுட்டீங்க. அமெரிக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரத்தை விட கிட்டத்தட்ட இருபது மடங்கு உயர்ந்த ஒரு பொருளாதாரம் உள்ள ஒரு விஷயம். அவங்க இன்னும் இருபது தலைமுறைக்கு பணத்தை செலவு பண்ணா கூட அவங்க கிட்ட பணம் இருக்கும். அதைத்தான் நான் சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு தேசம் ரெண்டு பக்கமும் வந்துட்டா நீ இதை பண்ணியா நீ இதை பண்ணியா அப்படின்னு பேசுதுன்னு சொன்னா, வாஜ்பாய் ஐயா சொன்னதை சொல்றேன், ஜெய்சங்கர் சொன்னதெல்லாம் சொன்னா இன்னும் மிளகா நேரா பச்சை மிளகா கடிச்ச மாதிரி இருக்கும். வாஜ்பாய் ஐயா அழகா சொன்னாரு, என்னுடைய நாட்டின் ஒரு பிடி மண் பாகிஸ்தான் காலில் இருக்கும் வரை அவனோட நான் பேச மாட்டேன், எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்ட்டாங்க. ஆனா மும்பை அட்டாக் நடந்த போது நம்ம போய் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கோம். எஸ் எம் கிருஷ்ணாவை அனுப்பிச்சு வச்சுட்டு எஸ் எம் கிருஷ்ணாக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை அங்க பாகிஸ்தான்ல பண்ணாங்கிறத வந்து நீங்க முடிந்த அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க. ஆனா குறைந்தபட்சம் நாம தெரிந்து கொள்வது நல்லது. அவர் என்னங்க போன்ல பேசிக்கிட்டே இருக்காரு, நாங்க அவரோட பேசுறோம், அவர் போன்ல பேசுறாருன்னு அவமானப்படுத்தினா யார? இந்தியாவிலிருந்து போன மிகப்பெரிய மந்திரியை, ஒரு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவரை. காங்கிரஸ் இதை பற்றி ஏன் பேசக்கூடாதுன்னா, மணிசங்கர் ஐயர் தான் முதல் முதல்ல அந்த பொய்யையே சொன்னார். அது என்ன பொய்னா, பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் இருக்கிறது அப்படிங்கிற பொய்யை முதல் முதல்ல உலகத்துக்கு சொன்னது அவர் தான். இந்த அணு ஆயுதம்னு ஒண்ணு இல்லவே இல்லைங்கிறத தான் இவங்க சில பொம்மைகள் எல்லாம் அனுப்பிச்சாங்க இல்லையா, ட்ரான்ஸ் பொம்மைகளை அனுப்பிச்சு ஆஹ் சிவிலியன்ஸை தாக்கி நம்மளுடைய கோவில்களை தாக்குற வேலையை அடுத்த நாள் பண்ணாங்க இல்லையா. அப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏர்பேஸை நம்ம ஒன்பது ஏர்பேஸை நம்ம தூக்கி மிதிச்சோமே, அதுல ரெண்டு அணு ஆயுதத்துக்கு இருப்பதாக சொல்ற இடத்துக்கு பக்கத்துல நடந்த ஒரு விஷயம். ஆக உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் சைனாவுடைய ஆதரவோட இப்ப அவங்க கிட்ட ஒரு பாராக் பி ஒன்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பாராக் பியை வச்சுக்கிட்டு ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் அட்டாக் பண்ண முடியும்ங்கிறது ஒரு கருத்து. ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிச்சோராவையோ அல்லது டுன்டஸாவையோ எடுத்து நம்ம வெளியில விட்டோம்னு சொன்னா கதை கந்தலாயிரும். நடந்தது என்ன அப்படின்னா, அது யார் சொன்னா நான் கேட்டுப்பேன்னா, ஒரு நேவி அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தையை ஜாகிரதையா சொன்னார், இதை பாராளுமன்றத்திலையும் சொன்னாங்க. அதாவது ஆர்ம்டு போர்சஸ் கஷ்டப்பட்டு செய்த ஒரு விஷயத்தை மோடி தனதாக்கி கொண்டு பீகாரில் ஜெயிக்க நினைக்கிறார். இது என்னன்னு எனக்கு புரியல. அப்ப அங்க நாற்பத்தாறு பேரை வந்து சுட்டாங்களே, அதுக்கு நம்ம ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோமே, அப்ப அந்த நாற்பத்தாறு பேர் சுட்டது ஆர்மியுடைய தோல்வின்னு மோடி சொல்லுவாரா? தன் தோல்வின்னு தான் சொல்லுவார். அதனாலதான் இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அடிச்சு யாரு நீ அங்கேயே நில்லுன்னு சொன்னோம். கதறி அடிச்சுட்டு G G M G M G M G O வந்து டிஜிஎம்ஓ வந்து கதறி அடிச்சுட்டு ஐயா என்னை காப்பாத்து, என் நாட்டை காப்பாத்து விடுது அப்படின்னு சொன்னான். சீஸ் ஃபயருங்கிற வார்த்தையே அதுல வரல. ஏன்னா நம்ம போரே தொடுக்கல. அவன் நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொன்னா உடனே மோடி ஐயா என்ன சொன்னார், இனி ஒரு குண்டு, ஒரு நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க, ஒரு குண்டு இந்தியாவை நோக்கி உங்ககிட்ட எங்கிருந்து வந்தாலும் உங்க நாட்டை ஒரு வழி பண்ணிடுவேன். இப்படித்தான் ஒரு விஷயத்தை டீல் பண்ணணுங்கிறது தெரியாம எந்த எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற அடிப்படையில நான் திரும்ப ஒண்ணு கேட்கிறேன். இந்த சிவசங்கர் மேனன்கிறவர் நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர், காங்கிரஸ் ஆட்சியில தெள்ள தெளிவாக இந்திய வெளியுறவு விஷயங்களை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர். அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார் வீக்குக்கு. அந்த பேட்டியை தயவு செஞ்சு நீங்க படிங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு அதை பற்றி நிறைய தெரியாது. அவ்வளோ பெரிய மனிதர் அந்த பேட்டியில கொடுத்திருக்கிற வார்த்தைகளை பார்க்கும்போது என்னவோ இந்தியா ரொம்ப நார்மலான ஒரு நாடாகவும், நாம சிவகாசி பட்டாசு நாம விலைக்கு விற்கிறோம் சிவகாசி பட்டாசு, அதை வைத்துக் கொண்டு ஒரு போர் நடத்தியதாகவும் அவர் பேசினது. இது எல்லாமே எங்க வந்ததுன்னா மே இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இந்த இந்த தாக்குதல் நடந்த, தாக்குதல்னு கூட சொல்லக்கூடாது, இந்த பேடித்தனமான ஒரு விஷயம் நடந்த ஒரு மாதத்திற்குள் வயர்ல வந்து சில சந்தேகங்களை எழுப்புறாங்க. நம்ம மவுண்ட் ரோடு பத்திரிகை கூட சில ப படங்கள் எல்லாம் போட்டு பாகிஸ்தான் அப்படி சாதிச்சுட்டான் இப்படி சாதிச்சான்லாம் சொல்லிச்சு. அந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு இவங்க பாராளுமன்றத்தை முடக்குவதற்கு வர்றாங்க. எப்போ பாராளுமன்றம் தொடங்கவே இல்லைங்க. அவர் என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொல்றாங்க?
அதாவது சிறப்பு கூட்டம் இல்ல, இதுக்காக சிறப்பு கூட்டத்தொடர் நடத்தணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா
அது நடத்த வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக அப்புறம் இந்த மான்சூன் தொடர் இப்ப பேசுறாங்க.
ஆமா, இப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சிறப்பு கூட்டம்ங்கிறது வந்து எங்க முடிஞ்சதுன்னு சொன்னா ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தணும் இல்லையா, அதுலயே அது முடிஞ்சு போயிடுச்சு.
முடிஞ்சது.
அதாவது இந்த போர் நட இந்த இந்த சீஸ்ஃபயர் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுற அதுக்கு அப்புறத்துல இருந்து உங்களோட பேசி இதுதாங்க நடந்ததுன்னு சொல்லியாச்சு. உம் தெளிவாக இங்க இருக்கக்கூடிய டிஜி ஐஜி மாதிரி பாத்தீங்களா அந்த ஆள் வர்றான், ராஜ்பவன் பக்கம் போறான், குண்டை தூக்கி போடுறான் அப்படின்லாம் சொல்லாம இங்க இருந்து இரண்டு பெண்கள் கூடவே நம்மளுடைய army chief navy navy chiefs என்ன சொல்றாங்கன்னா இப்படித்தான் நடந்தது, இதைத்தான் நாங்க செய்தோம்னு ஓப்பனா பேட்டி, அதுதான் நீங்க எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு சார் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா, ரஃபேல் சம்பந்தமா ஒரு விவாதம் பாராளுமன்றத்தில் நடக்குது. சுருக்கமா சொல்லிடுறேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். பத்து ரூபாய் கொடுத்து ரஃபேல் வாங்கணும்னு காங்கிரஸ் முடிவு பண்ணுது, நாம தொண்ணூறு ரூபாய் கொடுத்து வாங்குறோம். அந்த கான்பிகரேஷன் அதிகமாகும். இதுதான் சார் கதை. இதை நீங்க உடனே சொல்லு, நான் பத்து ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டதை நீ எதுக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினேன்னு கேட்கறாங்க. இது எதிர்கட்சிக்கு நியாயமான கேள்விதான்னு ஒரு பாமரனுக்கு புரியும். ஆனால் என்ன தெரியுமா, என்ன நீங்க அதுல அதுல கொண்டு வந்தீங்க, அந்த ரஃபேலை எப்படி நீங்க உயர்த்தினீங்கன்னு உலகத்துக்கு சொல்லிடணும். ஏன் சொல்லணும்? அதற்கு எதிரான ஒரு விஷயத்த பாகிஸ்தான் தயார் பண்ணணும். இதுதான் உங்க நோக்கமாக இருந்ததுன்னா ரஃபேலை பத்தி நாம என்ன சொன்னோம், நீங்களே சொன்ன மாதிரி ஐயா சில விஷயங்களை ஓப்பனா சொல்ல முடியாது. என்னுடைய நாட்டில் என்ன ஆயுதம் இருக்குங்கிறத நான் உனக்கு எப்படி சொல்லுவேன்? இதுதான் அவனுடைய கேள்வி. உடனே ஊழல்னாங்க. அதுக்குதான் நீதிமன்றத்துல போய் மன்னிப்பு கேட்டு வந்தாரு நம்ம அன்னைக்கு ராகுல் காந்தி, இன்னைக்கு லீடர் ஆஃப் அப்போசிஷன். ஆக ஒரு விஷயத்தை மக்களுக்கு நம்ம சொல்லுவோம், நாடு எதை சொல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்யும். நாடு எது சொல்லுகிறதோ அதுதான் உண்மை.
எதிரி கதறுகிறானா, பதறுகிறானா, கீழே விழுந்துட்டானா, ஐயாங்கிறானா, விட்டுடுங்கிறானா, அதை நீங்கள் பாருங்க. அமெரிக்காவையோ சைனாவையோ இதுல உள்ள கொண்டு வராதீங்க. அமெரிக்காவோட அமெரிக்க அதிபர் வந்து ஒரு மீட்டிங்க்கு வர்றாரு. மோடி ஐயா வருவதற்குள் அவர் கிளம்ப வேண்டிய அவசியம் இருந்தது. அன்னைக்கு பாகிஸ்தானுடைய முக்கிய அதிபருக்கு வந்து அவர் விருந்து கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி நாற்பத்தைந்து நிமிடம் மோடி ஐயா கிட்ட பேசினார். ஏன் பேசுறாரு? அமெரிக்கா மிகப்பெரிய நாடாக இருந்து நான் சொல்றதுதான் நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமாக இருந்தா எதுக்கு நாற்பத்தைந்து நிமிடம் மோடி கிட்ட பேசணும்? ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அமெரிக்கா நம்மளை விட இருபது மடங்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நாடாக இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய ஏற்றுமதி அதிகம், இறக்குமதி கம்மி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏற்றுமதி என்ன, எனக்கு நீ பணம் வேணாம்னு சொன்னா ரொம்ப நன்றின்ட்டு நான் என்ன பண்ணுவேன், மற்ற நாடுகளுக்கு அனுப்புவேன். இறக்குமதினா தான் உங்ககிட்ட இருந்து வாங்க முடியலன்னா வேற இடத்துல வாங்க முடியாது. நான் எதுக்கு அமெரிக்காவை பார்த்து ரொம்ப கவலைப்பட போறேன்? அதே வாஜ்பாய் ஐயா பொக்ரான் முடிஞ்ச உடனே ஒரு விஷயம் சொன்னாரு, இந்த அமெரிக்க சாங்ஷன் அது இதுன்னெல்லாம் என்கிட்ட கதை விடாதீங்க, ஒரே ஒரு குண்டு அவங்க கிட்ட இருந்து வந்ததுன்னா அடுத்த நாள் அந்த நாடு அங்க இருக்காது அப்படின்னு சொன்னது எங்க நம்ம வாஜ்பாய் ஐயா. இது எல்லாத்தையும் புரிந்து கொள்ளாமல் ஆபரேஷன் சிந்தூரை ஒரு பெரிய பீகார் விஷயமா மாக்கி நரேந்தர் சரண்டர்ங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வருவாருன்னு சொன்னா ராகுல் காந்தி ஐயாவுக்கு பீகார் மக்கள் தான் பதில் சொல்லணும்.
தொடர்ந்து பேசலாம் சார், பேசலாம். ரங்கராஜ் சார், இன்னைக்கு விவாதத்தின் போது இப்போ தருண் கோகோய் நம்ம காங்கிரஸ் எம்பியும் சில விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. ஒரு விஷயம் அது திரும்ப விவாத பொருளாக ஆச்சு. ஒன்று எப்படின்னா, தாக்குதல் நடத்த ஏன் நேரம் இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாங்க? அது ஒரு ஐந்து நாள் ஆறு நாள் இந்த நாடே கொந்தளிக்குது, கொந்தளிக்கிற இந்த சமயத்துல தாக்குதல் உடனே நடத்த வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வி வச்சிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி சில டிப்ளமேட்டிக்கல் விஷயத்த வந்து டிப்ளமேட்டிக்கலா தான் நம்ம பண்ண முடியும். இது மாதிரி நேரடியா பார்லிமெண்ட்ல வச்சு விவாதிக்கவோ இல்லை என்ன காலத்துல அது தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறத ராணுவம் தானே முடிவு செய்ய முடியும். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இராணுவம் அவங்களுடைய தயார் நிலையை பொறுத்து இருக்கிறது. இப்போ இராணுவ நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அந்த இன்னொரு நாட்டில் இருக்கிற
ஏன் அப்படின்னா அவரு சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னு, பிஜேபிங்கிற கட்சி வந்து அதை வந்து ஒரு ஒரு நேஷனல் பிரைடா ஆக்குற விஷயத்த வந்து தங்களுடைய சொந்த சாதனையா காமிக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. அதனால அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்போ இன்னொரு நாட்டு மீது படையெடுப்பதோ அல்லது தாக்குதல் நடப்பதோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இனிமையுடைய அவங்ககிட்ட இருக்கிற அவங்க எந்த தயார் நிலையில் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் என்ன, வீக் பாயிண்ட்ஸ் என்ன, எது செஞ்சால் சரியாக இருக்கும், இந்த அசஸ்மெண்ட்டெல்லாம் இங்கே இருக்கிற இந்திய இராணுவம், defence forces, army, navy, air force எல்லாம் பேசி அவங்க ஒரு கோஆர்டினேட்டடாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுப்பாங்க. அதான் நார்மலாக நடக்கும். அது போல் ஒரு எஃபர்ட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் டைம் ஆகும். ஏதாவது குறைஞ்ச டேமேஜில் அதிகம் நம்ம நஷ்டம் ஏற்படாமல் அல்லது ஆட்களுக்கு பாதிப்பு இல்லாமல் எப்படி அதிகமான ஒரு டேமேஜ் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். அதுக்காக கொஞ்சம் நாட்கள் எடுத்துருக்கலாம். இப்போ உடனடியாக இராணுவத்தை உள்ளே அனுப்புவது அது ஒரு வகையான போர். இன்னொரு வகை சில குறிப்பிட்ட சில இன்ஸ்டலேஷன்ஸ், சிலது குறிப்பிட்ட சில இடங்களை எப்படி நம்ம செலக்டிவாக டார்கெட் பண்ணுறது, அது இங்கிருந்துட்டு கொண்டே செலுத்தக்கூடிய மிசைல்ஸ் இதெல்லாம் மூலமாக செஞ்சால் நமக்கு வந்து டேமேஜ் குறைவாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்திருக்கலாம். அந்த ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறதுக்கு ஒரு சில நாட்கள் எடுத்திருக்கலாம். ஏன்னா எந்த மாதிரி இன்ஸ்டலேஷன்ஸ் டார்கெட் பண்ணலாம், அவங்க அங்கே இருக்கிற டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் எப்படி இருக்குது, அதுக்கு எதிராக மிசைல்ஸ் விடும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு மிஷினரி என்ன வச்சுருக்காங்க, எந்த இடத்துல அதிகமாக மிஷினரி வச்சுருக்காங்க, எந்த இடத்துல மிஷினரி வீக்காக இருக்கும், டிஃபென்ஸ் ப்ரிப்பேர்ட்னஸ் அவங்க சைடில் அந்த மிசைல்ஸ் இன்டர்செப்ட் பண்ணுற கெப்பாசிட்டி எங்கே இருக்குது, அப்போது எங்கே அவங்க இன்டர்செப்ட் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லை நம்ம அனுப்புகிற மிசைலை தாக்குவதற்கான மிஷினரி அவங்க கையிலனா அந்த மாதிரி டார்கெட்ஸை கொஞ்சம் ஈஸி டார்கெட்ஸாக செலக்ட் பண்ணியிருக்கலாம். அது அவங்களுடைய டிஃபென்ஸ் உடைய ஸ்ட்ராட்டஜியோடைய டெசிஷனால் அது கொஞ்சம் நாட்கள் எடுத்து அது மாதிரி பிளான் பண்ணி, ரெண்டாவது ஒரே நேரத்தில் இந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இதெல்லாம் சேர்ந்து ஒரு கோஆர்டினேட்டட் ஸ்ட்ராட்டஜியாக, அதாவது சீ வழியாக கடல் வழியாக என்னெல்லாம் செய்ய முடியும் அல்லது என்னெல்லாம் தடுக்க முடியும், அது ஒன்று, அது ஒரு ஒரு வலை போன்ற ஒரு அமைப்பு உருவாக்குவது கடல் சார்ந்த ஊடுருவல் அல்லது தாக்குதலை தடுப்பதற்கு. அதே போல் ஏர்ஃபோர்ஸுக்கு சப்போர்ட்டாக கிரவுண்ட் ஆர்மியோடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு செய்ய முடியும், பார்டரில் எந்தெந்த இடத்துல அவங்க பதிலுக்கு தாக்குதல் செய்யக்கூடும், ஏன்னா தாக்குதல் நடக்கும்போது பதிலுக்கு அந்த சைட்லேருந்து வரும், இது முக்கியமான ஒரு அம்சம். அப்போ பதிலுக்கு அவன் என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் செய்யக்கூடிய சாதிக்குள் இருக்குது, அதுக்கு நாம் என்ன தயார் செய்யணும், அதுக்கான ப்ரிப்பரேஷன் செய்வாங்க. ஏன்னா இவங்க மறுபடியும் தாக்குவாங்க, பலமாக தாக்குவாங்கன்னு தெரியும். அப்போ எந்த வகையில் தாக்குதல் இருக்கும், அதுக்கு என்னென்ன டார்கெட்ஸ் அவங்க செலக்ட் பண்ணக்கூடும், அதுக்கு இங்கே பாதுகாப்பு எந்த அளவுக்கு கூட்ட வேண்டும், இதெல்லாம் அலசி ஆராய்ந்து அவங்க சேர்ந்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு முடிவு எடுப்பாங்க. So sometime this may take some time. அது நம்மளால் இந்த இந்த ஒரு நாளில் ரெண்டு நாளில் இன்ஸ்டன்ட் ஃபுட் மாதிரி தயார் பண்ணி செய்ய முடியுமா அது தெரியல. அது இராணுவோடைய டிஃபென்ஸ் கமாண்டுடைய ஒரு பேசிக் கான்செப்ட், அரசுடைய ஆலோசித்து இப்போ செய்வாங்க.
இந்த விஷயத்த இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்? எப்படின்னா இதை வந்து பிஜேபி அரசியலுக்கு பயன்படுத்துது அப்படிங்கிற விஷயத்த ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் தரப்புல, இல்ல எதிர்கட்சிகள் பல கட்சிகளும் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க பாராளுமன்றத்தில் இந்த விஷயங்கள் பேசுறாங்க. அதாவது வந்து ஒரு நாட்டுக்காக நடந்த ஒரு விஷயத்த உங்களுக்காக பயன்படுத்துற பாருங்க.
ஆ
இப்போ சொல்ற மாதிரி பீகார் தேர்தலுக்காக இதை பண்றீங்களா, அந்த மாதிரியான விவாதங்கள் முன்வைக்க வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ இல்லை, எனக்கு ஜென்ரலாக ஒரு விஷயம் புரியல. Terrorism and talks don't go together அப்படின்னா வாஜ்பாய் ஏன் பஸ்ஸில் போனார்? இப்போ அவர் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கும்போது மூணு பேரும் நம்ம மீது பாயும், அவர் ஏன் பஸ்ஸு இங்கேருந்து ஒரு டிப்ளமேட்டிக் இனிஷியேட்டிவ் பாகிஸ்தான் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு அந்த ஒரு கேள்வி வரும். நவாஸ் ஷெரீப் பிறந்த நாள் அன்னைக்கு பிரதமர் narendramodi நேரடியாக அங்கே போகிறதுக்கான ஜெர்னியும் கிடையாது. அந்த நாட்டை கிராஸ் பண்ணும்போது அவர் இறங்கி அவருக்கு வந்து பர்த்டேக்கு விஷ் பண்ணுறாரு.
இப்போ இதெல்லாம் அந்த பாலிசியோட கன்சிஸ்டன்சி இல்லை. அதாவது டெரரிஸ்ட் நாடை டெரரிஸ்ட் நாடை ட்ரீட் பண்ணும். சைனா வந்து நமக்கு எதிரினா எதிரியாக ட்ரீட் பண்ணும். இதில் எதில் சாஃப்ட் டிப்ளமசி, நம்ம க்ளவுஸோட ஏதோ ஹேண்ட் ஷேக்கு இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து this a terrorist state அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு அவனோட பேச்சுவார்த்தைனா எந்த விதமான பேச்சுவார்த்தையும் கூடாது. இதை தான் இந்திய அரசு ரொம்ப குறிப்பாக அதில் கவனம் செலுத்தணும்.
இல்ல, பேச்சுவார்த்தையோ மற்ற விஷயங்கள் வந்து தொடர்ந்து எதுவுமே நடக்கல இல்லையா சார்?
அதில்
அதாவது இப்போ சில விஷயங்கள் வந்து டிப்ளமேட்டிக்கலா சில விஷயங்கள் அணுகிறது வேற. இப்போ என்னன்னா இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு யாரும் போகல, இந்தியாவுக்கு யாரும் வரல அங்க தரப்புலையும். ஆனா நம்ம வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் சில கோஆர்டினேஷன் ஒரு ஒரு ஃபோரத்தில் அட்ரஸ் பண்ணும்போது ah
நீங்கள் டிப்ளமேட்டிக்காக செய்ய வேண்டிய அவசியமே இல்லைன்ற. When you identify somebody as a terrorist state, there is no need for any diplomatic initiative with them. அவன் எதிரி தான், டெரரிஸ்ட் தான். அந்த டெரரிஸ்ட் ஸ்டேட்டை வந்து நீ எப்படி டீல் பண்ணுமோ அந்த மாதிரி ஹார்ட் கோரா ஸ்ட்ராட்டஜியாக டிஃபென்ஸ் பண்ணி செய்யணும். தவிர இடையில பேச்சுவார்த்தையோ அவன் பிறந்த நாளுக்கு வாழ்த்தோ அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத, அதுதான் கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம strategy should not be confused. Foreign policy பொறுத்தவரை டிஃபென்ஸ் பாலிசி எல்லாம் மேட்ச் பண்ணும். ஹோம் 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 டிபார்ட்மெண்ட் எல்லாமே மேட்ச் பண்ணும். நீங்கள் அவங்களோட தீவிரவாத அமைப்புனா க்ரஷ் பண்ணும், அவ்வளோதான். அதில் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கோ சமாதான முயற்சியோ ஒரு ஆலிவ் பிரான்ச்சு நீட்டுறதோ இதெல்லாம் அவசியமே இல்லாதது. அதில் அரசு நான் சொன்னேன், அதில் அதில் தெளிவாக தீவிரமாக அதில் இருக்கணும். அதுலேருந்து எந்த மாறுதலும் இருக்கக்கூடாது. தொடர்ந்து அது போல் வருஷம் பூரா ஒரே கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டில் உறுதியாக அதில் நிற்கணும். நீங்கள் மாறி பண்ணீங்கன்னா it sends confuse signals to the defence forces and to the foreign affairs ministry. இப்போ அவங்களை எப்படி நம்ம டீல் பண்ணுறதுன்றது ஒரு ஒரு கன்ஃபியூஸ்டு ஃபாரின் ஸ்ட்ராட்டஜி மாதிரி வந்துடக்கூடாது. அதுதான் நம்ம கவனமாக இருக்கணும்.
ஓகே சார், நன்றி சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அதாவது சில பாலிசியில இப்போ சார் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரே விதமான பாலிசி இல்லை, அதாவது பாலிசியில வந்து சில ஃபிளக்சுவேஷன் இருந்துச்சு, சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அவர் வந்து பஸ் விட்டதை பத்தி சொல்றாரு.
பா டுவர்ட்ஸ் பாகிஸ்தான்
சிவிலியன்ஸையும் மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சிவிலியன்ஸையும் பொலிட்டிஷியனையும் பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சுருக்கமா பேசலாம் சார்.
ஒரு நாடோட போர்னா நாடோட போர் தான், அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சிவிலியன்ஸையும் இந்த, ஏன்னா ராணுவ ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் அது. உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு கேவலமான ஒரு விஷயம். அங்க ஒரு பார்லிமெண்ட் இருக்கும், ஆனா வந்து ராணுவ ஆட்சி நடக்குங்கிற மாதிரி விஷயம்.
மிலிட்ரி கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்,
அதனால சிவிலியன்ஸை பத்தி சிவிலியன்ஸை பத்தி நான் அக்கறையோட வாஜ்பாய் என்னைக்கோ பண்ணதை இன்னைக்கு நாம மோடி ஐயாவோ ஜெய்சங்கரோ ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லுகின்ற, அதாவது ரத்தமும் இதுவும் பேச்சுவார்த்தையும் ஒரே இடத்துல ஓட முடியாது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்க கம்பேர் பண்ணக்கூடாது அடிப்படையில.
தண்ணியும் ரத்தம்.
அதாவது இப்ப அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அந்த பெண்களுக்கு நீங்கள் என்ன நீதியை கொடுத்தீங்கன்னு இந்த இந்த பாராளுமன்றத்துல பேசிட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி தான் நம்ம இப்போ விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த பெண்களுக்கான ஒரே நிவாரணம் என்ன தெரியுமா? அந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிற அந்த பேர் தான்.
அவன் அவனை தாக்கிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் இழந்ததை கொடுக்க முடியுமா? பழித்தனமா நடந்த ஒரு விஷயம். அவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க? என்ன ஐம்பது லட்சம் கொடுத்து பேரம் பேசுறதோ அல்லது அரசு வேலை கொடுப்பதோ அப்படியா? அவர்கள் யாரு, அவர்களுடைய நிலையை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிற அடிப்படையில இருந்து நம்ம பார்ப்போம். அதாவதுங்க, ஒரு காங்கிரஸ் ஆட்சிங்கிறது எப்படின்னா, மழை வந்த உடனே கரண்ட் கட்டிடுவோம், கட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில மழை வந்த உடனே கரண்ட் கட் பண்ற வேலையெல்லாம் கிடையாது. மழை வரும்னா அதுக்கு முன்னாடியே கரண்ட்டை ஹேண்டில் பண்ற விஷயம் தான்.
முடிச்சிடலாம் சார்.
பதிமூணு நாள் ஏன் எடுத்துக்கிட்டோம்னு நீங்க கேட்டீங்க.
முடிச்சிடலாம் சார்.
நான் ஒரே ஒரே பத்து செகண்ட்ல சொல்லிடுறேன். பதிமூணாவது நாள் தான் எனக்கு தெரிஞ்ச அஸ்தியை கரைப்பேன். அறுநூத்தி இருபத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட முடிவு பண்ணேன். எங்கெல்லாம் அவன் தாக்கினால் பிரச்சனை வரும்னு நான் சொன்னேன். உடனே அவன் பத்தியா எனக்கு தாக்குறதுக்கு அவன் பயப்படுறான்னு அவன் நினைச்சான். அன்னைக்கு ராத்திரி தான் அவனுடைய ஒன்பது இடத்தையும் தாக்கி அடிச்சு முடிச்சேன். இந்த அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இதுல மாவட்டங்கள்ல வந்து எந்த ஒரு இதுவும் வரவே இல்லை. அவங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்தோம். இப்படித்தான் அந்த பதிமூணு விஷயங்கள் நடந்தது.
முடிச்சிடலாம்
எலக்ட்ரானிக்ஸ்ல மேட் இன் இந்தியான்னு வரும் சார். உலக அளவுல டெரரிஸ்ட்னா மேட் இன் பாகிஸ்தான் தான், அதுல மாற்றம் இல்லை. செஸ் போட்டி நடக்குது, பக்கத்துல வந்து ஒருத்தர் முதலமைச்சர் வந்து நின்று என்னாலதான் செஸ் நடந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி காங்கிரஸோடைய ஆட்சி இருந்தது.
முடிச்சிடலாம் சார். முடிச்சு
இப்ப அப்படி எல்லாம் கிடையாது. கண்டிப்பா இந்த நாடு என்ன பதிலடி கொடுக்கணுமோ அந்த பதிலடியை நேர்மையா கொடுத்து, அடியாளுக்கு எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுத்தது. நாளைக்கு போர்னு ஒண்ணு நடந்தா எப்படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கும்.
முடிச்சிடலாம் சார்.
அதுதான் நமக்கு புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானுங்கிறது வெறியும் அடியாட்கள் உள்ள ஒரு தேசம்.
நன்றி சார், நன்றி. பங்கேற்ற விருந்தினர்கள் இருவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்.
வணக்கம்.
உங்களுக்கும் நன்றி நேயர்களே.
நன்றி சார்.
வணக்கம்.